VM Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். ஜமியத் உலமா ஆம்பூர் அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் ஆம்பூர் தலைமையில் 78வது சுதந்திர தின விழா. சங்கைமிக்க சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்தியாவின் சுதந்திர தினத்தை மிகவும் பரவசத்துடன் கொண்டாடி வருவது வழக்கமான ஒன்று. அந்நாளில் சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நம்மோடு இணைந்து தன்னுடைய தேசப்பற்றை உணர்த்தும் வண்ணம் இவ்விழாவினை அகமகிழ்ந்து வெற்றி பெற செய்துள்ளனர். என்றாலும் சுதந்திர போராட்டத்திற்கும் அதற்கான முழக்கங்களுக்கும் வித்திட்டு முன்னின்று வழிநடத்தி சென்றவர்கள், அதற்காக பல்வேறு தியாகங்களை செய்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதை வரலாறு பறைசாற்றி வருகின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் இவ்வாண்டிற்கான சுதந்திர தின விழாவினை ஆகஸ்ட் 15ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சஃபர் 20 ஹிஜ்ரி 1447 அன்று காலை 7:30 மணிக்கு ஆம்பூர் பாபுல்லா மகானில் உள்ள AMES திடலில் விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அச்சமயத்தில் உலமாக்களின் தலைசிறந்த சிறப்புரைகளும் பேருரைகளும் நடைபெற உள்ளது. எனவே தாங்கள் அனைவரும் இவ்விழாவினை சிறப்பிக்கும் பொருட்டு தங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் திரளாக வருகை தந்து விழாவினை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இப்படிக்கு ஹாஃபிஸ் முகமது ஷரீஃப் சாஹிப், தலைவர், ஜமியத்துல் உலமா ஆம்பூர், முஃப்தி இம்தியாஸ் அஹ்மத் சாஹிப், செயலாளர், ஜமியத் உலமா ஆம்பூர்.
ஜனாப் மத்தேகார் அஷ்ஃபாக் சாஹிப், துணைத் தலைவர், அஹ்ல சுன்னத் ஜமாத், ஆம்பூர். VMK news and views மற்றும் சென்னை ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய வாட்ஸ்அப் குரூப்களில் இருக்கும் தோழர்கள் அனைவர்களோடு சேர்ந்து அடியேனும் உங்கள் அனைவரையும் இந்த சுதந்திர விழாவில் கலந்து கொள்ளுமாறு மிக அன்பாக கேட்டுக்கொள்ளுகிறோம். சுதந்திர போராட்டத்தில் பங்கு கொண்டு தியாகங்கள் புரிந்தவர்களை நாம் மறக்கலாகாது. அவர்களை நாம் ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய தியாகங்கள் மூலமாக நமக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. மகாத்மா காந்திஜி அவர்கள் சுதந்திரத்திற்காக எல்லோருடனும் சேர்ந்து பாடுபட்டார்கள். அவருடைய தலைமையில் சுதந்திர போராட்டம் மிக பலமாக நடைபெற்றது. தியாகங்கள் பல மக்கள் புரிந்தனர். அந்த தியாகங்களை நாம் ஞாபகம் படுத்த வேண்டும். உயிரிழந்தவர்கள், அவர்களை நாம் ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். அல்லல்பட்டு துயரம் ஏற்று சுதந்திர போராட்டத்தில் ஆவலோடு பங்கு கொண்டவர்களுடைய கதை ஏராளமாக சரித்திர புத்தகங்களில் இருக்கின்றன. அவைகளையும் நாம் படிக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய இளைஞர்கள் படிக்க வேண்டும். இன்று நாம் சுதந்திர இந்தியாவில் இருக்கிறோம். இதற்காக தியாகங்கள் யார் யார் செய்தார்கள், எப்படி செய்தார்கள், எப்படி ஆங்கிலேயரோடு போரிட்டு நாம் நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றோம் என்பதை எல்லாம் படித்து ஞாபகத்தில் வைத்து கொண்டிருப்பது மிகவும் நல்லது. சரித்திரத்தை நாம் மறந்துவிடலாகாது என்று சொல்லிக்கொண்டு உங்கள் அனைவரையும் 15 ஆகஸ்ட் 2025 அன்று காலை 7:30 மணிக்கு பாபுல்லா மகானில் வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிக்குமாறு மிகவும் அன்புடன் வேண்டிக் கொள்ளுகிறோம். நன்றி.
Thank you for your listening. If you like this video, please subscribe. Thank you.